Hi friends, welcome to Munira's Kitchen. நம்ம இன்றைக்கி கிச்சனில் காடை ரோஸ்ட் எப்படி செய்கிறது பார்க்கலாம். ஆறு காடை வச்சுக்கேன். அது ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு குக்கரில் நீங்கள் கழுவி நல்லா கழுவிட்டு குக்கரில் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு தக்காளி கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. சின்ன தக்காளி எனக்கு ரெண்டு தக்காளி போதும். அப்போ ஒன்றரை டீஸ்பூன் மிளகு பொடி ஆட் பண்ணிக்கோங்க. கால் டீஸ்பூன் மஞ்சள் பொடி, இல்லைன்னா ஒரு teaspoon ginger garlic paste add பண்ணிக்கோங்க. அது தேவைக்கு தகுந்த மாதிரி கொஞ்சம் சால்ட்டு ஆட் பண்ணி கை வச்சு நல்லா மசாலாலாம் படுற மாதிரி நல்லா பிசைஞ்சு வைங்க. காடை நல்லா வேகும். அப்போ அதனால் அரை கப்பு தண்ணி, அதுலேயும் தண்ணி வரும். அப்படின்னா அரை கப்பு தண்ணி எக்ஸ்ட்ரா ஆட் பண்ணிக்கோங்க. குக்கர் போட்டு மூடிட்டு ஒரு மூணு விசில் வர மட்டும் வெயிட் பண்ணுங்கள். இப்போ காடை வெந்தாச்சு. இப்போ அந்த தண்ணியோடவே நீங்கள் வேறு பேனில் ஆட் பண்ணி தண்ணியெல்லாம் நல்லா மட்டும் அந்த காடையை ரெண்டாவது வேக விடுங்க. நல்லா வெந்து சுண்டின பிறகு நீங்கள் ஒரு டீஸ்பூன் ஆயில் ஆட் பண்ணி அதிலேயே அது நல்லா வறுக்கிற மாதிரி நல்லா வதக்குங்க. அந்த எண்ணெயிலேயே நல்லா வதக்குங்க. இருக்கிற மசாலாலாம் அது மேலே பிடிக்கிற மாதிரி நல்லா பெரட்டி எடுத்து வேறு பக்கம் நம்ம அந்த காடையை மாற்றி வச்சுக்கலாம். அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஊற்றி ரெண்டாவது ஃப்ரை பண்ணணும். இப்போ அந்த காடையெல்லாம் எல்லா மசாலா நல்லா பிடிச்சாச்சு. இப்போ வேறு பிளேட்டில் அதை நம்ம மாற்றி எடுத்துடலாம். இப்போ அதே பேனில் கொஞ்சம் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ரெண்டு டீஸ்பூன் எண்ணெய் ஆட் பண்ணிக்கோங்க. ஆட் பண்ணிவிட்டு பெரிய வெங்காயம் ரெண்டு வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணி அதையும் நல்லா வதக்குங்க. கொஞ்சம் கலர் மாறினோடனே ஒரே ஒரு தக்காளி கட் பண்ணி நல்லா மசிச்சு அது கூட ஆட் பண்ணிக்கோங்க. அதையும் நல்லா வதக்குங்க. அரை டீஸ்பூன் கரம் மசாலா பொடி அது கூட சேர்த்திட்டு நல்லா வதக்கணும். லேசாக உப்பு நீங்கள் ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு பார்த்து ஆட் பண்ணிக்கோங்க. இப்போ நல்லா வதக்கி வச்சுருக்கிற அந்த காடையை இது கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா பரட்டி எடுங்க. அந்த எண்ணெயிலேயே எல்லா மசாலா படுற மாதிரி நல்லா அந்த பக்கம் இந்த பக்கம் போட்டு நல்லா பரட்டி எடுத்துங்க. நம்மள்ட்ட காடை ஃப்ரை ரெடி, காடை ரோஸ்ட் ரெடி ஆயாச்சு. இதை ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். ரச சாதத்துக்கு இப்போ சப்பாத்திக்கெலாம் ரொம்ப சூப்பராக இருக்கும். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you friends. இனி அடுத்த வீடியோவில் புதிய ரெசிபியோடு நான் உங்களை சந்திக்கிறேன். Bye friends.